தர்மபுரி காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்ட மேதை அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தர்மபுரி அரசு மருத்துவமனை அருகில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு தர்மபுரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தீர்த்தராமன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உடன் INTUC பொதுச் செயலாளர் தங்கவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெய்சங்கர், நரேந்திரன் மற்றும் நகரத் தலைவர் வேடி, மாவட்ட பொருளாளர் வடிவேல் விநாயகம், மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தசுவாமி, சிறுபான்மை பிரிவு முபாரக், INTUC Ramesh ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! பெருந்தலைவர் காமராஜர் புகழ்! இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே! ராகுல் காந்தி! புரட்சியாளர் அம்பேத்கர்! புரட்சியாளர் அம்பேத்கர்!